நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar.
Slow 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 அப்படியே ஓடி.
இரண்டாவதாக முத்துக்கருப்பணசாமி துணை வெள்ளரிப்பட்டி சமசி பேராட்சி மன்ற தலைவர் ஊராட்சி மன்ற தலைவர். மூன்றாவதாக கண்ணடிப்பட்டி ராஜவண்ணப்ப யாதவ மகாசபை நிறுவன தலைவர். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஓடியோரா அணைப்பட்டியா கண்ணடிப்பட்டியா கடுமையான போராட்டம். கொல்லமன் உடையப்ப கோனார்
ஸ்லோ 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 போ.
TN 63 Damodaram பிரதேசா.
slow bike slow bike ஸ்லோ பைக்கு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டிகள். சார்ஜர் கவனம், நேருக்கு நேரம் வரசு ஓட்டிக்கிறீங்க. இங்கிருந்து அந்த கோட்டில் போய் அந்த கோட்டில் இருந்து இந்த கோட்டில் போய் வேலை இருக்கக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வெள்ளரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சமசி முத்துக்கருப்பணசாமி துணை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கண்ணடிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர்.
Slow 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 bike.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சாமியார்பட்டி செல்லப்பாண்டி என்பவன் ஆப்பனூர் உக்கிர பாண்டிய தேவா.
அப்படியே அப்படியே ஓடிக்க, அப்படியே ஓடிக்க,
ஐந்தாவதாக பைக் வாங்க, பைக் வாங்க.
அப்படியே ஓடிங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டிகள், 15 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சமர்ப்பு ஒத்த கருப்ப சுவாமி துணை.
பார்த்து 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 பார்த்து
பைக் வா, பைக் வா, பைக் வா. அட அறிவு
ஓடி ஓடி அப்படியே ஓடி.
அடே பைக் வாங்கடே. மூன்றாவதாக அவனியாபுரம் SR மோகன் சுவாமி குமார். நான்காவதாக கண்ணனிப்பட்டி, ஐந்தாவதாக வெள்ளரிப்பட்டி, ஆறாவதாக சாமியார்பட்டி, ஏழாவதாக சாக்கூரா, கூடலூரா, கடக்கம்பட்டியா, புதுப்பட்டியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டாவதாக கல்லடிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர். மூன்றாவது பிடிப்பதற்கு தேனி கூடலூர் PS Murugan, Gudalur Sakunthala நினைவாக வனராஜா. நான்காவதாக அவனியாபுரம் SR மோகன் சாமி குமார், மனசைக்காடு பொன்னழகி அம்மன் துணை. ஐந்தாவதாக வெள்ளரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சமசி முத்து கருப்பண சுவாமி துணை. ஆறாவதாக சாரதியர் கவனா நேருக்கு நேரம் மறைச்சு ஓட்டிக்கிறீங்க. ஒருத்தர் ஒருத்தர் மறிச்சுக்கிட்டே மண்ணு கட்டினேன், இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போன வேலையெல்லாம் இருக்கக்கூடாது.
ஓடி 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 ஓடிக்க ஓடிக்க.
சாரதியர் கவனா தம்பி ஆனந்தா
அடா வாடா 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 வாடா.
ஓட்டு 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 ஓட்டு. தம்பி ஆனந்தே இறங்கி நீ தார் போட்டு தள்ளுனா அறிவிக்க மாட்டேன், லைன் அவுட் எடுத்துருங்க.
ஸ்லோ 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 பிக்க
ஏப்பா சொல்லிக்கிட்டே வர முடியும்.
ஸ்லோ பிக்க
அன்பு சொல்லத்தே முடியும், இறங்கி வந்து அடிக்க முடியும் யாரையும்.
ஸ்லோ பிக்க.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு
இரா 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 ஓடி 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 ஓடிக்க
புதுப்பட்டி கே அம்பாள் மீனிகண்டா எஸ் எஸ் நந்தகுமார். இரண்டாவது தேனி கூடலூர் பி எஸ் முருகன் கூடலூர் சகுந்தல வனராஜா. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். நேருக்கு நேரம் விரசு ஓட்டிக்கிறீங்க. சார்ந்த கவனம் ஒருத்தர் ஒருத்தர் மறிச்சுக்கிறாங்க. நேருக்கு நேரம் விரசு ஓட்டிக்கிறீங்க.
ஓடி ஓடிக்க ஓடிக்க ஓடி நீ ஓடிக்க
கணேசனா ஆடி பாரதியா, கணேசனா ஆடி பாரதியா, முத்தப்பனா போட்டு போட்டு அன்பா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் மீனிகண்டா எஸ் எஸ் நந்தகுமார். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் வலசக்காடு பொன்னலையம்மன் துணை.
ஓடிக்க மாடு எடுத்தா ஓடிக்க ஓடிக்க
மூன்றாவதாக கூடலூர் பி எஸ் முருகன் கூடலூர் சகுந்தல நினைவாக வனராஜா. நான்காவதாக
ஓடி ஓடி அப்படியே அட்வான்ஸ் அட்வான்ஸ் ஓடிக்க அட்வான்ஸ் ஓடிக்க அடே ஓடி ஓடி அட்வான்ஸ் ஓடி அட்வான்ஸ் ஓடிக்க.
கமர்ச்சி.
அண்ணா அண்ணா கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் மீனிகண்ட எஸ் எஸ் ஆர் நந்தகுமார். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் வலசைக்காடு பொன்னலையம்மன் துணை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி கூடலூர் பி எஸ் முருகன் கூடலூர் சகுந்தல நினைவாக வனராஜா. நான்காவது பரிசை பெறுவதற்கு கண்ணனிப்பட்டி ராஜகண்ணப்ப யாதவ மகளிர் நிறுவன தலைவர். டூ வாங்கணும், டூ வாங்கணும். ஐந்தாவதாக வெள்ளரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கமர்ச்சி. ஆறாவதாக சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் ஓப்பனர் உக்ரபாண்டிய தேவார். ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கொல்லங்குடி உடையப்ப கோனார் காரையார் TN 63 Damodaran பிரதர். ஆனா நான் என்ன பண்ண முடியும்? பத்தவே முடியும், வரமாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ண முடியும்?
ஓடி லைட்டாக அட்வான்ஸ் ஓடிக்க லைட்டாக ஓடிக்க லைட்டாக ஓடிக்க அப்படியே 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 ஓடிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் மீனிகண்டா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SR மோகன் சாமிக்குமார் வலசைக்காடு பொன்னழகி அம்மன் துணை. மூன்றாவதாக கூடலூர் PS Murugan, Gudalur சமுதாய நினைவாக வனராஜா. நான்காவது பரிசு பெறுவதற்கு கண்ணனிப்பட்டி ராஜகண்ணப்ப யாதவ மகாசபை நிறுவன தலைவர்.
ஓடி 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 லைட்டாக ஓடி லைட்டாக ஓடி ஓடி
ஐந்தாவதாக பிள்ளரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சமர்சீத் முத்தக்கருப்ப சுவாமி துணை.
லைட்டாக ஓடி லைட்டாக ஓடி
ஆறாவதாக சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் ஆப்பனர் உக்ரபாண்டிய தேவா. ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஓரியூரா, சாக்கூரா, அணைப்பட்டி குண்டேந்தல் பட்டியா, கணக்கம்பட்டியா,
ஓடு சும்மா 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 அண்ணா சும்மா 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 ஓட்டுறா டே.
எஸ்சி பட்டணமா, தனங்காடியா, கோட்டணத்தாம்பட்டியா, எஸ்சி பட்டியா?
அப்படியே ஓடிக்க சும்மா நீ சும்மா ஓட்டுறா சும்மா ஓட்டுறா பார்த்து அணைச்சி ஓட்டுறது.
போட்டா பைக்கு வந்துடுங்க ஐயா, பைக் வந்துடுங்க.
ஐயே சும்மா சும்மா சும்மா
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மீனிக்கந்த SSR Nandakumar.
அண்ணா நீ ஓடி நீ ஓடியா நீ ஓசி ஓடு சும்மா ஏன்டா.
இரண்டாவது பிடிப்பதற்கு கூடலூரை சேர்ந்த PS முருகனா, அவனியாபுரத்தை சேர்ந்த SKR மோகன் சாமிக்குமாரா. முதல் பரிசு பெறுவதற்கு கிருஷ்ணகிரியை சேர்ந்த ஆதி பாரதியா, kottaiyur கணேசனா, அன்பா.
ஓடி ஓடிக்க லைட்டாக ஓடிக்க அப்படியே அப்படியே போய் அப்படியே போய்க்க.
கடுமையான போராட்டம். மூணாவது மாடு போய் பைக்கு வரல இருக்கிறாங்க. போட்டா.
ஆ லைட்டாக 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 ஓடிங்க.
நான்காவதாக கண்ணனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர்.
ஏ ஓட்ட கத்துறாங்க லைட்டாக ஓடிக்க.
ஐந்தாவதாக சாமியார்பட்டி செல்ல பாண்டியம்பலம் ஆப்பனூர் உக்கிர பாண்டிய தேவர்.
ஓடி ஓடி ஓட்ட கத்துறாங்க அப்படியே ஓடிக்க.
இதற்கு கடுமையான போராட்டம். வணக்கம் பட்டியா கடுமையான போராட்டம். வேன் போட்டா, வேன் போட்டு மீடியா வண்டி தர மத்த பைக்கோ, மீடியா வண்டி தர மத்த பைக்ல அந்த ஐயா பேசிக்கிட்டே இருக்கியா, அப்படி படுத்துறியா, வாங்கியா. முதல் பரிசு பெறுவதற்கு பரிசு வட்டிக்கிறீங்க சாரதிகள் கவனம், நேருக்கு நேர பரிசு வட்டிக்கிறீங்க பைக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. போட்டு வேன் போட்டா. கடுமையான போராட்டம். பேரிகார்டு வரும். சென்டர்ல கட்டா, சென்டர்ல கட்டா, சாரதிகள் கவனம், சென்டர்ல கட்டா, சாரதிகள் கவனம், சென்டர்ல கட்டா, பைக்கெல்லாம் ஒதுங்கிக்கா. கடுமையான போராட்டம்.
Slow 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 போய்க்க. ஸ்லோ ஏ ஸ்லோ ஸ்லோ போ.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஓடிக்க ஓடிக்க.
வரசோட்டிக்கிற வரசோட்டிக்கிற சாரதிகள் கவனம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் மீனிகண்ட SSR Nandakumar. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் SR மோகன் சாமிக்குமார் Valasaikadu புன்னலையம்மன் துணை.
Slow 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 போ அபி. அபி ஸ்லோ போய்க்க.
மூன்றாவது பிடிப்பதற்கு மனோஜ் அணைப்பட்டியை சேர்ந்த தேனி மாவட்டம் கூடலூர் PS Murugan Gudalur Sakunthala நினைவாக மன்னர் ராஜா, மன்னர் ராஜா.
ஸ்லோ ஸ்லோ போய்க்க ஸ்லோ போய்க்க.
நான்காவது பரிசு பெறுவதற்கு உக்கிரபாண்டிய தேவர் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலா. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கண்ணனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர். முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா கணேசனா அன்பா. ஆதி பாரதியா கணேசனா அன்பா. முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்தில் தேனி மாவட்டம் Gudalur PS Murugan Gudalur அனைவாக வனராஜா சாமிக்குமார் வலசைக்காடு பொன்னழகியம்மன் துணை.
Slow slow போய்க்க அபி slow போய்க்க போய் ஓடி ஓடி ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கூடலூரை சேர்ந்த PS Murugan Gudalur Soundara நினைவாக வனராஜா.
அண்ணா ஓடிக்க ஓடிக்க ஓடிக்கண்ணா, நீ ஓடிக்கண்ணா. அபி நீ ஸ்லோ ஓடிக்க.
மூன்றாவதாக அவனியாபுரம் SR மோகன் சுவாமி குமார் வலசைக்காடு பொன்னழகியம்மன் துணை.
அப்படியே ஓடிக்க, அப்படியே ஓடிக்க.
அண்ணே நாலாம் மரம் விருது விளையுங்க அண்ணே. அண்ணே கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தேனி மாவட்டம்
அப்படியே இடம் தான் விட்டுக்க, இடம் தான் விட்டுக்க. காமிச்சிடுவோம். கொடி வரப்பதா பின்னாடி மாடு காமிக்கவே இல்லையே.
வண்டிப்பட்டி
சரி ஓடி ஓடி கொடி திருப்பி கொடி திருப்பி
மனோஜ்குமார் நல்லு ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு. ஐந்தாவதாக கண்ணடிப்பட்டி ராஜகண்ணப்ப யாதவ மகாசபை நிறுவன தலைவர். முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் PS Murugan Gudalur Soundara நினைவாக வனராஜா. மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் வலசைக்காடு புன்னாக கண்ணனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோணர் யாதவ மகாசபை நிறுவன தலைவர்.
ஓடி ஓடிக்க ஓடி போடு.
15 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக.
ஓடி ஓடி ஸ்லோ ஓடிக்க ஓடி ஓடிக்க.
15 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக.
ஸ்லோ ஸ்லோ போய் ஸ்லோ போய்க்க.
முதல் பரிசு பெறுவதற்கு பைக்கெல்லாம் வந்து வாங்கிதான். வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு பெரிய பாத்துக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு
Slow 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 slow
Pudukkottai மாவட்டம் K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. இரண்டாவதாக கூடலூரை சேர்ந்த PS Murugan Gudalur Soundara நினைவாக வனராஜா.
ஓட்டிக்க. அப்படியே அப்படியே.
மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் வலசைக்காடு பொன்னழகியம்மன் துணை.
ஆ ஆ சென்ட்ராஜ் ஓட்டிக்க.
கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப குமார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர். ஐந்தாவதாக கோம்பை ராம் ராஜ்குமார் மனோஜ்குமார்.
ஓட்டி ஓட்டி ஓட்டி
15 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். 15 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக.
ஓடி ஓடிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் மீனிக்கந்தா SSR Nandakumar. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
அப்படியே ஓடிக்க. அப்படியே அப்படியே போய் போய் போய்.
ஓடி ஓடி பார்த்துலாம், ஓடி அப்படியே ஓடிக்க. ஆ முடியா
பாத்துக்க. தண்ணி பாட்டில் கொடுக்குறாங்க, வரிசை கட்டிக்க.
நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டிக்க.
வருத்தப்படுத்திக்க வருத்தப்படுத்திக்க.
இவனே
என்னடா
வளர்த்துக்க அப்படியே slow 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 ஏ ஸ்லோ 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 என்ன ஸ்லோ ஸ்லோ இங்கிட்ட ஸ்லோ.
போட்டு போட்டு அதான் போடு, எல்லாருக்கும் போடு தம்பி.
ஏ அண்ணா இங்கிட்ட அண்ணா ஓ ஓடிக்க ஓடிக்க.
போட்டு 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 யாரா போட்டு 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 வண்டி போட போட்டு.
ஸ்லோ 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 ஸ்லோ.
ஆகா கணக்க தட்டி சாமியார் கட்டி
ஏ ரிசல்ட் மாறுதா? வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஸ்லோ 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 அமுக்கி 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 வை. நீ அமுக்கி அபி, நீ அமுக்கி விடா, இங்கிட்ட அமுக்கி விடா.
இங்க வாரு, எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. ஒருத்தன் ஒருத்தன் தள்ளி மல்லு கட்டி
ஓடி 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 அபி அபி ஓட்டிக்க அபி ஓட்டிக்க ஓடி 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 அபி ஓடி ஓட்டிக்க ஓட்டிக்க ஓடி. ஏ அண்ணா ஏ வாயா இங்கிட்டு அண்ணா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு கூடலூர் PS Murugan, Gudalur Samundra நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் இரண்டாவதாக தேனி மாவட்டம் என்டிப்பட்டி மனோஜ்குமார் கோம்பை ராமையா. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு
இங்கே லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு வச்சுக்க. உனக்கு லெஃப்ட் வை அபி, உனக்கு லெஃப்ட் சைடா?
பைக்ல வந்துருங்க, பைக்ல வந்துருங்க, பைக் வாங்க,
அப்படியா? சரி உனக்கு ரைட்டு,
பைக் வாங்க.
உனக்கு ரைட்டு வச்சுக்க, அப்படியே வச்சுக்க.
கடுமையான போராட்டம் நிலவி கொண்டிருக்கின்றது. முதல் பரிசை பெறுவதற்கு கூடலூரை சேர்ந்த PS Murugan, Gudalur Samundra நினைவாக வண்ணராஜா.
ஓடி ஓடி அப்படியே.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். K Pudupatti K Appal Meenikanda SSR Nandakumara Sattur YS பீட்டர்சா சீதையம்மாள் நினைவாக YS பீட்டர்சா.
அதெல்லாம் நம்ம ஓடி ஓடிக்க. அண்ணாச்சி வெயிட்டா வெயிட்டா அண்ணாச்சி.
கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி ரைட்டா ஓடி ஓடு ஓடு அப்படி போய் அடிச்சு நீ போடு போடு போடு.
முதல் பரிசை பெறுவதற்கு
ஏய் நீ போகாத, வெயிட் பண்ணு, நீ போகாத, வெயிட் பண்ணு. ஏய் கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடி, கொஞ்சம் அட்வான்ஸ், கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடிக்க.
ஈர்க்கப்பட்டி ராஜகுமார் விரசு ஓட்டிக்கிறீங்கன்னா சாரதி போகணும், நேருக்கு நேரம் விரசு ஓட்டிக்கிறேன்னா அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், இங்கிட்டு இருந்து போராட்ட வேலையில இருக்கக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த PS Murugan Gudalur Soundara நினைவாக வனராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. யார் என்ன பண்ண சொல்லு?
அப்படி ஸ்லோ, அப்படி ஸ்லோ அடிக்க, அப்படியே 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 ஓடிக்க.
போட்டி வருவதற்கு கோம்பை ராமையா எண்டி பாட்டி ராஜகுமார்.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
அது ஸ்லோ ஸ்லோ போடு, ஸ்லோ போடு, ஸ்லோ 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 போடு.
ராஜகுமார். நான்காவது பரிசு பெறுவதற்கு நான் தாக்கூர் சீதையம்மாள் நினைவாக YS பீட்டார்.
அப்படி ஸ்லோ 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 அபி
ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு
ஓட்டிக்க. அப்படியே ஓட்டு, அப்படியே ஓட்டு, ஓட்டு ஓட்டு ஓட்டுறாபி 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 ஓட்டு
மூர்த்தி. கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்க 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 நீ ஓட்டிக்க ஓட்டிக்க
ஆறாவதாக யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார்.
ஓட்டு. ரிசல்ட் இருக்கு, ஓட்டு. ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
முதல் பரிசு பெறுவதற்கு அன்பா ஆதி பாரதியா
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
பாரதியா அரலிங்கம்மா.
ஏய் ஏய் ஓடி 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 ஓடி.
ஒத்தான முதல் பரிசு 50,001 பெறுவதற்கு கூடலூர் PS Murugan, கூடலூரை சேர்ந்த சவுந்தர நினைவாக வனரோஜா வனராஜா வனராஜா.
ஏன்டா
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
புரியல? ஏய் கார், ஏ லூசு புண்டா. என்ன அவன் இங்கே தான் ஊம்பிட்டு இருக்கான் அவன். அப்படியே அப்படியே ஸ்லோ ஸ்லோ போ. நான் லாஸ்ட் ஒன் அடிச்சு போ. ஓடி மாதிரி இருக்கா இல்ல?
முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் வனரோஜா வனரோஜா. முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் வன ரோஜா. ஓட்டுகின்ற சாரதி அன்பு அன்புரா. இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பர் எஸ்எஸ்ஆர் மீனிங்கம்மா.
ஸ்லோ வைடா, நீ வைடா. ஏன்டா இப்படி பண்ண போற?
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு என்பி ராஜ்குமார்.
பைக்கு போட்டு அணைச்சிட்டாங்க. எப்படி மாடை காமிங்களா? இப்படி மாடை காமிக்க முடியாது. ஆ, இப்படி மாடை காமிக்க முடியாது தானே?
தாக்கூர் சீதையம்மாள் நினைவாக YS குண்டார்.
ஆ,
ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ஓரியூர் கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணாய் பழையூர் ஆர்விசி மதுரை முத்தா.
என்ன எப்படி பைக் போட்டு அணைச்சா?
ஆறாவதாக தண்டனைப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவனம்.
ஓட்டிக்க ஓட்டி லைட்டாக அப்படியே ஓடி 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 லைட்டாக.
முதல்
ஸ்லோ ஸ்லோ வச்சுக்க.
கூடலூரை சேர்ந்த கூடலூர் வனராஜா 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 போட்டு வேண்டாம். கூடலூர் கூடலூர் பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் வனராஜா அம்பாலா எஸ்எஸ்ஆர் சொல்லிட்டாரா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த
ஏய் ஸ்லோ போடா, ஆள் புட்டு கத்துறான். ஏ ஓடி லைட்டாக லைட்டாக ஓடிக்க. நீ ஸ்லோ, ஏ நீ ஸ்லோ ஸ்லோ ஓடு, ஸ்லோ நீ ஸ்லோ போடா. அவன் கத்துறான். ஏ அவன் கத்திரி போடா, நீ சும்மா போடா. ஏய் ஏன் முதல்ல லைட்டாக ஓடி, லைட்டாக ஓடிக்க, லைட்டாக அப்படியே ஓடிக்கடா. ஏ அவன் ஓடி போய், நீ ஓடுறா அப்படியே.
கூடலூர் பி.எஸ். முருகன், கூடலூரை சேர்ந்த சகுந்தலா நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு.
கத்துறான் அப்படி. மாவட்டம் போயிருக்கா, தனியாக போயிருக்கா. ஓட்டுறா ஓட்டுறா.
SSR Nandakumar.
சென்ட்ரா போ.
நான்காவதாக ஓரியூர் கோட்டை மகாலிங்கம் மூர்த்தி சுனாய்,
ரைட்டு போ. இங்கிட்டு இங்கிட்டு ரைட் சைடு.
சாலையூர் RBP Vairamuthu.
அண்ணா ஆறு போய் ஓடி ஓடி மேலே போ.
ஐந்தாவதாக கண்ணனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனாரா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் சவுந்தர நினைவாக வன ராஜா. அப்ப இந்த பைக்கெல்லாம் வரையில என்ன சொல்றீங்க?
சென்ட்ரா
நம்ம பைக்கு போறோம். முதல் மாட்டுக்கு முன்னாடி வர பைக்கெல்லாம் தள்ளி வா. சைட்ல வர பைக்காரு, முதல் மாட்டுக்கு சைட்ல வர பைக்காரா ஒழுங்கா மரியாதை சொல்லி நின்றுட வானே வந்துட. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் PS Murugan, கூடலூரை சேர்ந்த சகுந்தலா நினைவாக வண்ண ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு.
விட்டுரு விட்டுரு, இதை விட்டுரு, அப்படியே விட்டுரு, ரைட் சைடு வச்சு விட்டுரு, போட்டோம்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக YS builders ஓட்டி வருகின்ற சாரதி விஜயபாரதி. தம்பி பைக்ல ஒதுக்கிக்காருன்னா.
சென்ட்ரா போகுது. நீ ஸ்லோ போடா. ஏய் நீ ஸ்லோ போய்க்கணே.
ஸ்லோ நீ ஸ்லோ ஸ்லோ போடா. அண்ணா சைடில் வரும், சென்டராக வரும். நீ ஓடிக்க.
முருகன் கூடலூர் மன்னராஜா கூடலூர்
ஏய் நீ ஓட்டுறா, அமைதியாக ஓட்டுறா.
கூடலூரா சாக்கூரா, கூடலூரா சாக்கூரா, ஓரியூரா.
அப்படி ஸ்லோ ஓட்டிக்க.
போராட்டம் எண்டிப்பட்டி கோம்பையா.
அண்ணா நீ போய்க்க, நீ போய்க்கணும். ரைட்டாக எடுத்து போய்க்கணும்.
கடுமையான போராட்டம்.
நீ போய்க்க.
தேனி மாவட்டம் கூடலூர்
ஸ்லோ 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 நீ ஸ்லோ.
ராஜா அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சார் அன்பு துணை சாரதி.
அண்ணா லெஃப்ட் ஓட்டிக்க. அண்ணா லெஃப்ட்டு போய்க்க, லெஃப்ட்டு போடா.
பெறுவதற்கு
அண்ணா லெஃப்ட்டு போய்க்க, நீ லெஃப்ட்டு போய்க்க.
நினைவாக
நீ அமைதியா போடா. அபி நீ அமைதியா போய்க்க. அபி
பெறுவதற்கு ஓரியூர் கோட்டை மகாலிங்கம்
இல்லை சேர்ந்தா போட்டோம். சேர்ந்தா போ. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுறா. சேர்ந்தா போ,
நான்காவதாக தேனி மாவட்டம் கோம்பை ராமையா எண்டிப்பட்டி மனோஜ்குமார்.
சேர்ந்தா போயிரு. ஓடி இப்போ ஓடிக்க, ஓடி ஓடிக்க. மாடு சேர்ந்தா போ.
முதல் பரிசு பெறுவதற்கு நல்லா அரலிங்கமா
ஏ ஆறு போதுறியா பேசுறீங்க. ஏ ஏ இங்கே அங்கிட்டு கேதா கட்டையா? அண்ணா காமியா.
15 வண்டி இருந்து 5 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு விஜய பாரதியா அன்பா, விஜய பாரதியா அரலிங்கமா நல்லா, அரலிங்கமா நல்லா, அரலிங்கமா விஜய பாரதியா அன்பா. கடுமையான போராட்டம். கூடலூரா சாக்கூரா, ஓரியூரா எண்டிப்பட்டி கோம்பையா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு முதல் பரிசு 50,001 பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
ஸ்லோ ஸ்லோ வச்சுக்க. ஆ புரியல.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன், கூடலூர் சவுந்தர நினைவாக வண்ணராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாக்கு சாக்கு சீதையம்மாள் நினைவாக YS builder, YS builder. மூன்றாவதாக கொடி வாங்குறது கரெக்டா வந்து கவனமா வாங்க. யாரு முன்னாடின்னு எல்லா மாடும் உனக்கு வந்துருச்சா?
ஸ்லோ ஸ்லோ வச்சுக்க, ஸ்லோ வச்சுக்க.
வரசு ஓட்டிக்கிறீங்க சாரதி கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர், முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர், தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன், கூடலூர் சவுந்தர நினைவாக வனராஜா வனராஜா வனராஜா.
பார்த்து பார்த்து. ஆ ஏடா அப்படி ஓடிக்க. அபி ஸ்லோ வச்சுக்க. அபி
தேனி மாவட்டம் கூடலூர் வனராஜா சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன் கூடலூர்.
இரண்டாவதாக சாத்தூர் சீதையம்மாள் காளையார் கோவில் ஒன்றிய
அப்படி பின்னாடி போய்ட்டுருமா? மாடு பின்னாடி காமிக்க முடியாது பாருங்க. இவ்வளோ பைக் வந்து எப்படி காமிக்கிறது?
திருநாளை முன்னிட்டு
போயிட்டு வர முடியாது அவனை.
சங்கம் நடத்துகின்ற மாபெரும் மாட்டு வண்டி உரிய
பின்னாடி காமிக்க முடியாதுண்ணே, ரொம்ப அணைஞ்சிக்க பாருங்க. அது வெயிட்டு. இங்கே ஒரு பைக்கை பற்றிலாண்ணே, இங்கே பைக்கை பற்றிலாம் நீங்கள் எவ்வளோ பைக்குண்ணே?
சாக்கூரா கூடலூரா, சாக்கூரா கூடலூரா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டம். முருகன் முருகன் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஓரியூரா சாத்தூரா, ஓரியூரா சாத்தூரா, ஓரியூரா சாத்தூரா, சாக்கூரா ஓரியூரா.
ஸ்லோ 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 அப்படி
2 3 உள்ள ஓட்டி நேருக்கு நேரம் வரசு ஓட்டிக்கிறீங்க. ஒருத்தர் ஒருத்தர் மறுத்துக்கிட்டே மல்லு கட்ட வேண்டிய வேலை இருக்கக்கூடாது. நேருக்கு நேரம் வரசு ஓட்டிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர், கூடலூர் PS Murugan, Gudalur Soundara நினைவாக வனராஜா, வனராஜா, வனராஜா. காரில் ஊரப்பட்டீங்க உதவி ஞாயிற்றுக்கிழமை வரசோட்டிக்கிறா, வரசோட்டிக்கா, வரசோட்டிக்கா, கார்கள் வரசோட்டிக்கா.
ஓடிக்க ஓடிக்க ஓட்டுறாபி ஓட்டுறாபி.
முதலாவது கூடலூர், கூடலூர், கூடலூர் முதலாவதாக, இரண்டாவதாக ஓரியூர் பாளையூர், மூன்றாவதாக சாத்தூர்.
அம்மாடிம்மா.
தம்பி பாலா.
என்ன?